My dear students, parents, ஒரு அருமையான பரீட்சை நேற்று கொடுத்துருந்தேன், எழுதுனீங்களா? உங்கள் மனதிற்கு ஒரு டானிக். இப்போ எக்ஸாம் டைமில் என்ன நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் ஒரு கான்ஃபிடன்ஸ் தேவைப்படுது. கான்ஃபிடன்ஸ் எப்போ வரும்? ஒரு நல்ல மார்க்கை நம்ம கண்ணால் பார்த்தா தான் கான்ஃபிடன்ஸ் வரும். யார்ட்டையாவது நம்ம போயிட்டு ஏன்பா நம்பிக்கையாக இருப்பா, என்னப்பா ரொம்ப ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்க, பி கான்ஃபிடென்ட் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அவர் சொல்லும்போது உடனே அவர் வந்து எப்படி கான்ஃபிடென்ட் ஆவார்? Unless he achieve something, he will not get that confidence. ஒரு கிரிக்கெட் மேட்ச்சு உள்ளே வர்றாங்க, ஒரு 4 ரன் அடித்தா, ஒரு 2 சிக்ஸ் அடித்தா கான்ஃபிடன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அப்போ கான்ஃபிடன்ஸுங்கிறது நம்மளோட பர்ஃபார்மன்ஸை நம்ம என்ஜாய் பண்ணும்போது கான்ஃபிடன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வருது. அது மாதிரியான ஒரு கான்ஃபிடன்ஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் நேற்று வந்து ஒரு நல்ல ஒரு கொஸ்டின் பேப்பர் போட்டிருந்தேன். ஒருவேளை நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடியோ ஃபஸ்ட்டு பாருங்கள். பார்த்துட்டு அந்த கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணுங்கள், பிரிண்ட் எடுத்துருங்க. நீங்கள் இப்போ நீட் 2025 பதிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த பரீட்சையை எழுதுங்க. இதை பார்த்துட்டு இருக்கவர் வந்து ஒரு அப்பா அம்மாவாக இருந்தால் கண்டிப்பாக பிள்ளைக்கு வந்து அதை எடுத்து கொடுத்து எழுத சொல்லுங்கள். ஓகே, பரீட்சை எழுதியாச்சு. இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து அந்த கொஸ்டின் பேப்பருக்கான கீ வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த கொஸ்டின் பேப்பருக்கான கீ டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். பரீட்சை எழுதின பிறகு நீங்கள் ஏற்கனவே நேற்று எழுதியிருப்பீங்க, எழுதினவங்க அந்த டிஸ்கிரிப்ஷன் போயிட்டு அந்த கீ எடுத்துக்கோங்க. கீயை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்சர் மார்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா, சால்வ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதை நீங்களே செல்ஃப் இவாலுவேஷன் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்தது, நீங்கள் என்ன இந்த கொஸ்டின் பேப்பர் பற்றி ஃபீல் பண்ணுறீங்க, இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் டானிக் தேவைப்படுதா இல்லையா? இப்போ டானிக் அப்படின்னா ஒரே ஒரு 5 ml குடிக்க மாட்டோம். டாக்டர் எப்படி கொடுப்பாங்க, இந்த டானிக்கை ஒரு 3 நாளைக்கு குடிங்கம்பாங்க. அது மாதிரி tonic, one more tonic is coming, மண்டேனை தரேன். இதை நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா? இந்த பரீட்சை எப்படி எழுதுனீங்க, மார்க் என்ன வருது, அது கமெண்ட்ஸில் போடுங்க. இன்னொன்று, சார் இது கொஞ்சம் சின்னதாக சிம்பிளாக இருக்கே சார், நீட் எக்ஸாம் இப்படி தான் இருக்குமா? இருக்காது. சரி, அப்போ டஃப்பாக இருக்கும்ல? ஆமாம் இருக்கும். அது மாதிரி பரீட்சை நீங்கள் வைக்கலாம்ல? எஸ் வைக்கிறோமே, எஸ் வைக்கிறோமே. அருமையான பரீட்சை. இந்த பரீட்சையில் ரொம்ப பிரமாதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நீட் 2025 அப்ளை பண்ணிட்டீங்க, திருச்சியில் இருக்கீங்க அல்லது மதுரையில் இருக்கீங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாதுங்க. Definitely I tell you, don't miss this opportunity. Excellent question paper. ஒரு 30 கொஸ்டின் ஈஸியாக இருக்கும், 10 கொஸ்டின் மாடரேட்டாக இருக்கும், 5 கொஸ்டின் பிரெயின் ஸ்டாமிங்காக இருக்கும். எல்லாமே என்சிஆர்டி பேஸ்டு தான். நீட் எக்ஸாம் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஒரு பேலன்ஸ்டு கொஸ்டின் பேப்பர், ரொம்ப அருமையான கிரிட்டிக்கல் திங்கிங்கை உள்ளுக்குள்ளே வச்சுருக்கோம். அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவல் நீட் எக்ஸாம் எப்படி இந்த வருஷம் இருக்குமோ அதை அப்படியே வந்து ட்ரை பண்ணி கொண்டு வந்திருக்கோம். Yes, you are most welcome. நாளைக்கு நீங்கள் பரீட்சைக்கு வரணும், வந்து இந்த பரீட்சை எழுதணும். நாளைக்கு தான் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி 1 மணிக்கெல்லாம் நீங்கள் வந்துருங்க. கொஞ்சம் முன்ன பின்ன லேட் ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் 1:30க்குள்ளே அங்கே இருப்பீங்க. அதுக்காக சொல்கிறேன், 1:30க்குள்ளே வந்துடணும். 2 o'clock the exam will start. Exam will start at 2 and end at 5. So அதனால be very punctual, come. Spot registrations allowed. இது வரைக்கும் பதிவு பண்ணாமல் இருந்தால் நீங்கள் உடனே இந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ், ஒரு WhatsApp message 8248610881. I want to write free NEET model exam at Trichy or Madurai. அதை போடுங்க. உடனே வந்து மெசேஜை போட்டிங்கன்னா நாங்கள் பதிவு பண்ணிடுவோம். ஸோ 1 மணிக்கு வர்றீங்க. திருச்சி அப்படின்னா you come to Oxford Engineering College. Oxford Engineering College வந்துருங்க. இது நம்ம மணப்பாறை ரோடில் இருக்கு, பிராட்டியூர். ஓகே, மதுரை அப்படின்னா சாய்ராம் பாலிடெக்னிக். இது வந்து அருப்புக்கோட்டை ரோடு, எலியார்பத்தி, எழியார்பத்தி அங்கே வந்துருங்க. டோலுக்கு பக்கத்தில். அந்த டோலில் நீங்கள் வந்து பஸ்ஸில் வர்றதா இருந்தால் அருப்புக்கோட்டை டோலில் இறங்கி பை வாக் நீங்கள் காலேஜுக்கு வந்துடலாம். ஒரு ஒயிட் கலர் பில்டிங். ஓகே, இது நம்மளுடைய மதுரை கேம்பஸ். 1 மணி 1:30 மணிக்கெல்லாம் வந்துருங்க. வந்துட்டு பரீட்சை நம்ம எழுதிடலாம். 2 to 5 பரீட்சை எழுதுறதுல 2 ப்ளஸ் பாயிண்ட். ஒன்று, ஒரு எக்ஸாக்ட்லி நீட் 25 மாதிரியான ஒரு கொஸ்டின் பேப்பர் எழுதக்கூடிய ஒரு அனுபவம். நம்பர் 2, ரொம்ப அருமையான ஒரு ஃபிசிக்ஸ் புக் உங்களுக்கு கிடைக்கும். மிக மிக அருமையான ஃபிசிக்ஸ் ப்ராப்ளம்ஸ் சொல்யூஷன்ஸோட கிடைக்கும். Don't miss it. Thank you.